அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏழ்மை, அதே போன்று வறுமை, இவைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அதே போன்று கபரினுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு மூன்று தடவைகள் ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்றாடம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதனுடைய இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள், மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருக்கின்றது. அபூ பக்ரா நஃபீர் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த துஆ அபூ தாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருக்கின்றது. இதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், உன்னுடைய என்னுடைய உடலில் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எனது செல்புலன்களையும் எனது பார்வையிலும் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக.
வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. யா அல்லாஹ், நிராகரிப்பு, ஏழ்மை ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்னும் கபரின் வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று வரக்கூடிய மிகவும் அற்புதமான துஆ.